ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் ஜோ வேர்ல்டு சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் சுவையான முட்டை கிரேவி எப்படி செய்வதுங்கிறத தான் பார்க்க போகிறோம்.
முட்டை கிரேவி செய்வதற்கு தேவையான பொருட்கள்: மஞ்சள் தூள், ஜீரகத்தூள், மிளகாய்த்தூள், கரம் மசாலா பொடி, நல்ல மிளகுத்தூள், முட்டை, மூணு மீடியம் சைஸ் வெங்காயம், அதை வந்து குட்டி குட்டியாக சாப் பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக இஞ்சி, நாலு பல் பூண்டு, அது ரெண்டையும் தனியாக வச்சு சதைச்சி எடுத்து வச்சுருக்கோம். ரெண்டு கொத்தமல்லி தழை, ரெண்டு கறிவேப்பிலை, ரெண்டு தக்காளியை நம்ம மிக்சியில் போட்டு பேஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் உப்பு.
முதல்ல நம்ம மூணு முட்டையையும் தனியாக ஒரு பவுலில் உடச்சி ஊற்றிக்க போகிறோம். இந்த முட்டைக்கு கூட கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் ஜீரகத்தூள், கால் டீஸ்பூன் கால் ஸ்பூன் கரம் மசாலா பொடி, கால் ஸ்பூன் நல்ல மிளகுத்தூள், அதுக்கப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லி, தேவையான அளவு உப்பு. எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி இதை தனியாக எடுத்து வச்சுக்க போகிறோம். முதல்ல நம்ம கடாயை வச்சுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணுறோம். கடாய் சூடானதும் ரெண்டரை ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணுறோம். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கால் டீஸ்பூன் கடுகு, ஒரு வர மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை, இதை இவ்வளோத்தையும் ஆட் பண்ணுறோம். அதுக்கப்புறமா நம்ம சாப் பண்ணி வச்சிருக்க வெங்காயத்தை இதில் ஆட் பண்ணுறோம். வெங்காயம் நல்லா பொன்னிறம் ஆகிறது வரை நம்ம வதக்கிட்டே இருக்க போகிறோம். வெங்காயம் பொன்னிறம் ஆனதுக்கப்புறம் நம்ம சதைச்சி வச்சிருக்கிற இஞ்சி பூண்டை ஆட் பண்ணுறோம். ஒரு டூ செகண்ட்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணுறோம். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்கிற தக்காளி தக்காளி பேஸ்ட்டை ஆட் பண்ணுறோம். ஒரு த்ரீ மினிட்ஸ் அப்படியே வச்சுருங்க. அதுக்கப்புறமா நம்ம தேவையான அளவு உப்பு ஆட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு கால் டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் டேஸ்ட்டு செக் பண்ணிக்கிட்டு தேவையான எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கோங்க.
வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து மசாலா ஆட் பண்ண போகிறோம். ஒரு ஸ்பூன் நல்ல மிளகுத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா பொடி, கால் ஸ்பூன் மஞ்சள் தூள். மசாலா ஆட் பண்ணி நல்லா வதக்குறோம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லி ஆட் பண்ண போகிறோம். இப்போ எல்லாத்தையும் நல்லா வதக்குறோம். எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு கப் தண்ணி ஆட் பண்ண போகிறோம். தண்ணி ஆட் பண்ணதுக்கப்புறம் உப்பு கரெக்டாக இருக்கான்னு நீங்கள் ஒருக்கா செக் பண்ணிக்கோங்க. உப்பு கரெக்டாக இல்லை அப்படின்னா நீங்கள் தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால ஒரு கால் ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணுறோம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு கொஞ்ச நேரம் நம்ம வேக வைக்க போகிறோம்.
மசாலா வேகிற நேரத்தில் நம்ம வந்து முட்டையை ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு பேனை எடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிறோம்.
பேன் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணுறோம். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக ஜீரகத்தை ஆட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் ஆல்ரெடி நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க முட்டையை இதில் ஊற்ற போகிறோம்.
முட்டையை நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்க போகிறோம். குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து முட்டை ரெடி ஆயிட்டு இதை வந்து கொதிச்சுட்டு இருக்க அந்த குழம்புல நம்ம ஆட் பண்ண போகிறோம். மிகவும் சுவையான முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
இந்த கிரேவியை நீங்கள் இட்லி, தோசை, சப்பாத்தி, சோறு அப்படின்னு எல்லாத்துக்கூடையும் சேர்த்து சாப்பிட்டுக்கலாம். சின்னவங்க முதல் பெரியவங்க வரை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.